காரைக்கால் மீனவர்களின் பிரதிநிதிகள் மற்றும் இலங்கை அமைச்சர் சுந்தரலிங்கம் பிரதீப்புடன் லட்சிய ஜனநாயக கட்சித் தலைவர் ஜோஸ் சார்லஸ் மார்டின் மீனவர்கள் பிரச்சினை குறித்து பேச்சுவார்த்தை நடத்தினார். சென்னை எழும்பூர் பகுதியில் உள்ள தனியார் நட்சத்திர விடுதியில் இந்த பேச்சுவார்த்தை நடைபெற்றது. இதில் இலங்கை கடற்படையினரால் சிறைபிடிக்கப்பட்டுள்ள காரைக்காலை சேர்ந்த பத்தொன்பது படகுகள் மற்றும் மீனவர்களை விடுவிக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை இலங்கை அமைச்சர் சுந்தரலிங்கம் பிரதீப்பிடம் வலியுறுத்தினார். காரைக்கால் மற்றும் தமிழக மீனவர்கள் கைது செய்யப்படுவதற்கு நிரந்தர தீர்வு காணும் வகையில் மத்திய மாநில அரசுகள் மற்றும் இலங்கை அரசை உள்ளடக்கி குழு அமைத்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என ஜோஸ் சார்லஸ் மார்டின் வலியுறுத்தினார். இந்த ஆலோசனைக் கூட்டத்தில் சென்னையில் உள்ள இலங்கை துணை தூதரகத்தின் துணை தூதர் கணேசநாதன், லட்சிய ஜனநாயக கட்சியின் பொதுச் செயலாளர் துரைசாமி, ஜேசிஎம் மக்கள் மன்ற பொருளாளர் ஆயுப்கான், மண்டல பொதுச் செயலாளர் அப்துல் பஷீத், மாநில செயலாளர் முருகானந்தம் ஆகியோர் கலந்து கொண்டனர்.